வணக்கம் சென்டம் ஆப்ஸுடன் நான் உங்கள் கபிலன். இன்னைக்கு நம்ம கரண்ட் அஃபேர்ஸில் பார்க்க போகிறது டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். நாங்கள் கொடுக்குற current affairs U P S C prelims comes mains, T N P S C, R R B எல்லா போட்டித் தேர்வுக்கும் யூஸ் ஆகிற மாதிரி ஒன் வேர்ட்லையும் கொடுக்குறோம், அதோட எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறோம். ஸோ எல்லா விதத்துலையுமே யூஸ் ஆகிற கரண்ட் அஃபேர்ஸ் மாதிரி தான் இதில் இருக்கும். ஓகேவா? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அக்டோபர் இருபத்தொன்று current affairs, daily current affairs நம்ம கொடுக்கறது அக்டோபர் இருபத்தி ஒன்று. ஃபஸ்ட்டு கொஸ்டின், சமீபத்தில் உச்சநீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட குழுவில் இணைந்த கர்நாடகாவைச் சேர்ந்த முதல் திருநங்கை. ஓகேவா? இது வரைக்கும் வரலாறுலேயே ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணுறாங்க, சுப்ரீம் கோர்ட்டோ இது ஏதோ ஒரு தனிநபர் கமிட்டிலாம் ஆரம்பிப்பாங்க. இது வரைக்கும் வரலாற்றிலேயே ஒரு திருநங்கையை ஒரு கமிட்டியில் சேர்த்துக்கிட்டது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஓகேவா? இவங்க பேர் என்ன அப்படின்னா அக்காய் பத்மசாலி. இது கேட்க இருக்கு, அக்காய் பத்மசாலி. இவங்களை சுப்ரீம் கோர்ட் நியமனம் பண்ணியிருக்கு. ஓகேவா? என்ன அப்படின்னா டிரான்ஸ் ரைட் ஆக்டிவிஸ்ட் அக்காய் பத்மசாலியை சுப்ரீம் கோர்ட்டு அப்பாயிண்ட் பண்ணியிருக்கு. ஓகேவா? Equal opportunity policy for the protection of transgender ரைட்ஸ்க்காக இவங்களை அப்பாயிண்ட் பண்ணியிருக்கு. ஓகேவா? திருநங்கை உரிமைகள் ஆர்வலர் அக்காய் பத்மசாலியை திருநங்கை உரிமைகளை பாதுகாப்பதற்கான சம வாய்ப்பு கொள்கை உருவாக்கும் பணியை மேற்கொள்ள உச்சநீதிமன்ற குழுவில் இவங்களை நியமிக்கப்பட்டிருக்காங்க. தேசிய அளவு கொள்கை வகுப்பதில் பிரதிநிதித்துவப்படுத்துவதில் இந்த ஒரு வரலாற்று சிறப்புமிக்க படியை இதில் நம்ம நடந்திருக்கு. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் கூட. ஓகேவா? ஸோ இது ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு கொஷின். இரண்டாவது, இந்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை சங்கங்களோட அசோசாம்னு சொல்லுவாங்க, தலைவராக யாரை நியமிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா நிர்மல் குமார். ஓகேவா? நிர்மல் குமார் மிண்டா. நிர்மல் குமார் மிண்டா. ஓகேவா? நிர்மல் குமார் மிண்டாவை நியமனம் பண்ணியிருக்காங்க அக்டோபர் பதினேழு அன்னைக்கு. இந்த அசோசம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா president for associated chamber of commerce and industry of India. Okay, ASSOCHAM அப்படின்னா என்ன அப்படின்னா associated chamber and commerce of chamber of commerce and industry of India. Nirmal Kumar Minda. ஓகேவா? அசோச்சம் தலைவராக நியமிக்கப்பட்டவர்.
குஜராத்தில் நடைபெற்ற ஒரு பெரிய அமைச்சரவை மாற்றத்தில் துணை முதல்வராக யாரை வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இவங்க வந்து ஹர்ஷ சங்வி ஹர்ஷ் சங்வி அப்படிங்கிறவங்கள நியமனம் பண்ணியிருக்காங்க. குஜராத்தில் இப்போ ரீஷஃபிள் பண்ணாங்க. ஓகேவா? கேபினெட்டை ரீஷஃபிள் பண்ணி சிஎம்ஐ தவிர பாக்கி எல்லாருமே ரிசைன் பண்ண வச்சு திரும்பி ரீஷஃபிள் பண்ணாங்க. ஸோ அதில் இப்போதைக்கு துணை முதல்வராக ஹர்ஷ சங்வி, இவர் தான் ஹர்ஷ் சங்வி, இவரை நியமனம் பண்ணிட்டு இருக்காங்க பண்ணியிருக்காங்க. இந்த மேஜர் பொலிட்டிக்கல் டெவலப்மெண்ட் பதினேழு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஹர்ஷ் சங்வியை டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் ஆஃப் குஜராத்துக்கு குஜராத்தில் நியமனம் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் massive cabinet reshuffle chief minister Bhupendra Patel இதை நடத்தினாரு. இருபத்தஞ்சு மினிஸ்டரை புதுசாக சேர்த்திருக்காரு. ஓகேவா? எல்லாரையும் ராஜினாமா பண்ண சொல்லி இந்திய நடவடிக்கை முதல்வர் பூபேந்திர பட்டேல் தலைமையிலான ஒரு பெரிய அமைச்சரவை மறுசீரமைப்பின் ஒரு பகுதியாக ஆட்சியை மறுசீரமைக்கவும் பிராந்திய பிரதிநிதித்துவத்தை மேம்படுத்தவும் எதிர்கால தேர்தல் சவால்களுக்கு தயாராகவும் இருபத்தஞ்சு அமைச்சர்களை நியமித்தார். ஓகேவா? காந்தி நகரில் உள்ள மகாத்மா மந்திர் மாநாட்டு மையத்துல இந்த ஆளுநர் ஆச்சாரியா தேவேந்திரநாத் முன்னிலையில் இந்த பதவியேற்பு விழா நடந்தது. இப்போ குஜராத்தோட ம கவர்னர் யார் அப்படின்னா ஆச்சாரியா தேவ் விராத். ஓகேவா? எங்க நடந்திருக்கு அப்படின்னா மகாத்மா மந்திர் மாநாட்டில். அடுத்த கொஸ்டின் நாலாவது, முப்பத்தி ஓராவது இந்திய சர்வதேச அறிவியல் விழா இந்தியன் இன்டர்நேஷனல் சயின்ஸ் ஃபெஸ்டிவல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் ஆறு முதல் ஒன்பது வரை எங்க நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து சண்டிகர்ல நடைபெறும். ஓகேவா? சண்டிகர் சண்டிகர்ல நடைபெறும். இந்திய சர்வதேச அறிவியல் விழா international India international science festival என்பது விஞ்ஞானிகள், மாணவர்கள், புதுமை பித்தர்கள், பொதுமக்களை ஒன்றிணைக்கும் இந்தியாவின் முதன்மை அறிவியல் தொடர்பு முயற்சி இதுதான். இதுல வந்து ஐஐஎஸ்எஃப் பதினாறாவது பதிப்பு டிசம்பர் ஆறு முதல் எங்க நடக்குதுன்னா சண்டிகர்ல உள்ள விஞ்ஞானம் சே சம்ருதி ஆத்ம நிர்பர் பாரதத்திற்காக என்ற கருப்பொருளோட இப்ப இதோட தீம் என்ன அப்படின்னா விஜயன் ஸ்ரீ சம்ருதி ஃபார் ஆத்ம நிர்பர் பாரத். விஜயன் விக்யான் விக்யான் சி சம்ருதி ஃபார் ஆத்ம நிர்பர் Bharat. இந்த விழா நாடு முழுவதும் அறிவியல் சாதனைகள் கொண்டாடுவது மட்டுமல்லாமல் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப மூலம் இந்தியாவின் நோக்கிய பயணத்தை அறிக்கையிட்டு காட்டுது. ஓகேவா? அப்புறம் ஐந்தாவது கொஸ்டின், ஃபர்ஸ்ட் கண்ட்ரி லத்தீன் அமெரிக்காவில் லீகலைஸ் யுத்தனேஷியாவுன்னா எதுனா கருணை கொலையை ஃபர்ஸ்ட் ஒரு லாட்டின் அமெரிக்கா, அதாவது சவுத் அமெரிக்கால லீகலைஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது எந்த இது அப்படின்னா உருகுவேல. ஓகேவா? லத்தீன் அமெரிக்காவின் கருணை கொலையை சட்டப்பூர்வமாக்கிய முதல் நாடு எது அப்படின்னா உருகுவே நாடு, யுத்தனேஷியான்னு சொல்லுவாங்க. ஓகேவா? உருகுவே யுத்தனேஷியா அப்படின்னா கருணை கொலை. இந்த வயசானவங்க, அடிபட்டு இருக்கிறவங்க, உடம்பு முடியாதவங்க, ஸோ ரொம்ப கஷ்டப்படுறவங்க, வாழவே கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த யுத்தனேஷியா கொடுப்பாங்க. அக்டோபர் பதினஞ்சு அக்டோபர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சட்டத்தின் மூலம் கருணை கொலையை சட்டப்பூர்வமாக்கிய முதல் லத்தீன் அமெரிக்கா நாடு உருகுவே. தாங்கும் முடியாத துன்பத்தை ஏற்படுத்தும் குணப்படுத்த முடியாத நோய்களால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு மருத்துவ உதவியுடன் இப்ப இந்த வந்து இறப்பை வந்து அலோவ் பண்றாங்க. ஓகேவா? கொலம்பியா மற்றும் ஈக்குவேடார் முன்பு நீதித்துறை முடிவுகள் மூலம் கருணை கொலையை அனுமதித்து இருந்தாலும் லத்தீன் அமெரிக்காவில் இந்த நடைமுறையை முறையாக சட்டப்பூர்வமாக்கப்பட்டது இதுதான் முதல் முறை. ஓகே, ஐந்து வருடம் தொடர்ச்சியான அரசியல் விவாதம், பொது ஈடுபாடு மற்றும் நெறிமுறை விவாதங்களுக்கு பிறகுதான் இந்த சட்டம் வந்து வந்திருக்கு. அப்புறம் அக்டோபர் முப்பத்தி ஒன்று இருபத்தஞ்சு முதல் ஃபிட் இந்தியா முன்முயற்சியின் கீழ் ஏற்பாடு செய்யப்படும் சைக்கிள் ஓட்டுதல் பிரச்சாரத்தோட பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து iron wheels of unity, iron wheels of unity. October முப்பத்தொன்னு இருபத்தஞ்சு முதல் ஃபீட் இந்தியா மு முன்முயற்சியில கௌரவ ஒற்றுமை சக்கரங்கள். ஓகேவா? அயன் வீல்ஸ் ஆஃப் யூனிட்டி அப்படின்னு சொல்லிட்டு இதை ஏற்படுத்தியிருக்காங்க. ஒற்றுமையின் இரும்பு சக்கரங்கள், ஒற்றுமையின் இரும்பு சக்கரங்கள் என்ற தலைப்புல இரண்டு நாடு தழுவிய சைக்கிள் பயணங்கள் அக்டோபர் முப்பத்தொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் ஃபீட் இந்தியா முதல் முதன் முயற்சியாக இதை கொண்டு வர்றாங்க. அதாவது ஃபிட் இந்தியா. ஓகேவா? இந்த பயணங்களை இளைஞர் விவகாரங்கள் விளையாட்டுத்துறை அமைச்சகர் மற்றும் தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம் இணைந்து நடத்துது. சர்தார் வல்லபாய் பட்டேல் நூத்தி ஐம்பது பிறந்த நாளை முன்னிட்டு இது நடத்துறாங்க. ஓகே, காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் சைக்கிள் பயணம் ஜம்மு காஷ்மீர் ஸ்ரீநகர் தொடங்கி நாலாயிரத்தி நானூத்தி எண்பது கிலோமீட்டர் தூரம் பயணிக்க இருக்கிறாங்க. ஓகே, பஞ்சாப், டெல்லி, ராஜஸ்தான், குஜராத், மகாராஷ்டிரா, கர்நாடகா மாநிலம் சென்று நவம்பர் பதினாறு ரெண்டாயிரத்தி ரெண்டு தமிழ்நாட்டில் கன்னியாகுமரியில் முடிவடையும். நூத்தம்பது ரைடர்ஸ் இதுல பங்கேற்க இருக்கிறாங்க.
அடுத்த கொஸ்டின், ஏழாவது கொஸ்டின், இந்த ஏஐ இம்பேக்ட் சமிட் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே வந்து எப்போ நடத்த போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது அக்டோபர். ஓகேவா? ஏஐ இம்பேக்ட் இம்பேக்ட் உச்சி மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடத்தும் மாநிலம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா அக்டோபர் இருபதாம் தேதி நடத்த போகிறாங்க. வேர்ல்டு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் உலக புள்ளி விவர தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எந்த தேதியில கொண்டாடப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் இருபது. அதாவது வேர்ல்டு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டே இது அக்டோபர் உலக புள்ளி விவர தினம் அப்படின்னா புள்ளி விவரங்களை கொண்டதற்கான ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். ஓகேவா? சர்வதேச நாள் ஐக்கிய நாடுகள் புள்ளி விவர அனைத்தையும் உருவாக்கப்பட்டது. இதன் முதன் முதலில் அக்டோபர் இருபது ரெண்டாயிரத்தி ரெண்டு முதல் கொண்டாடப்படுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு கருப்பொருள் என்ன அப்படின்னா அனைவருக்கும் தரவான புள்ளி விவரங்கள் மற்றும் தரவுகளை மாற்றத்தை ஏற்படுத்துதல் அப்படின்னு. ஸோ இதோட கருப்பொருள் என்ன அப்படின்னா driving changes with quality statistics and data for everyone, data for everyone. June இருபத்தொம்போது புள்ளி விவர தினம் அல்லது தேசிய புள்ளி விவர தினம் ஜூன் இருபத்தொம்போது நேஷனல் புள்ளி விவரம். அப்புறம் பதினாறாவது நிதி பதினாறாவது ஃபினான்ஸ் கமிஷன் எக்ஸ்டெண்டட் வந்து ரீசெண்டாக எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. பதினாறாவது நிதி ஆணையம் ஃபினான்ஸ் கமிஷன் பதவிக்காலம் எத்தனை நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பது நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சிக்ஸ்த்து ஃபினான்ஸ் கமிஷனை. ஓகேவா? இது என்னன்னா ஃபினான்ஸ் கமிஷன் பதவி காலத்தை அரசாங்கம் நவம்பர் முப்பது வரை ஒரு மாத காலம் நீட்டித்திருக்கு. பொருளாதார நிபுணர் அரவிந்த் பனகரியா தலைமையிலான பதினாறாவது நிதி ஆணையம் ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் ஐந்து ஆண்டுகளுக்கு அக்டோபர் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள் தனது அறிக்கையை சமர்ப்பிக்க இதில் திட்டமிட்டிருக்காங்க. பதினாறாவது நிதி ஆணையம் டாக்டர் அரவிந்த் பனகரியா வழிநடத்தப்படுது. ஓகேவா? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தி காலகட்டத்திற்கு மத்திய மற்ற அரசுகள் வரி வருவாயை இதில் இன்க்ளூட் பண்ணுவாங்க. ஸோ அடுத்த கொஸ்டின், டெக் பாரத் எதோட மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் எந்த நகரத்தில் tech Bharat, Google cloud India ஆகியவை பொது நலனுக்கான இந்தியாவின் முதல் செயற்கை நுண்ணறிவை ஏஐயை மையப்படுத்தி தொடங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து விசாகப்பட்டினம். ஓகேவா? விசாகப்பட்டினத்தில். ஸோ அதுக்கு அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுக்கான இந்தியன் உமன் ஒர்க் ஃபோர்ஸை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? சமீபத்தில் வெளியிடப்பட்ட அறிக்கையின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுக்கான இந்திய பெண் தொழிலாளர்களின் பங்களிப்பு எவ்வளவு அதிகரித்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நாற்பத்தி இரண்டு பர்சன்டேஜ் அதிகரித்திருக்கு. ஓகேவா? நாற்பத்தி இரண்டு பர்சன்டேஜ் அதிகரிச்சிருக்கு.
இந்தியாவில் பெண் தொழிலாளர்கள் பங்களிப்பு விகிதத்தில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு ஏற்பட்டிருக்கு. தொழிலாளர் வேலைவாய்ப்பு அமைச்சகத்தின்படி பெண் தொழிலாளர் பங்களிப்பு விகிதம் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் இருபத்தி மூணு பர்சன்டேஜாக இருந்தது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் நாற்பத்தி ரெண்டு பர்சன்டேஜாக இருக்குது. ஓகேவா? பெண் தொழிலாளர் பங்களிப்பு விகிதம் டபுள் the number. ஓகேவா? கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் ஆயிருக்கு. பெண் மக்கள் தொகையின் பொதுவாக பதினஞ்சு வயது மற்றும் அதற்கு மேற்பட்டவர்களை இதில் கணக்கில் எடுத்துக்கிறாங்க. அடுத்து ஆசியாவின் மிகப்பெரிய ரயில்வே கண்காட்சி எந்த நகரத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நியூ டெல்லியில். ஓகேவா? நியூ டெல்லியில். Pre two thousand twenty five Pudhu Delhi railway அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் ஆசியாவின் மிகப்பெரிய ரயில்வே கண்காட்சியான சர்வதேச ரயில் உபகரண கண்காட்சி இந்தியன் ரயில்வே இந்தியன் ரயில்வே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதுதில்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கு. ரயில்வே துறையில் புதுமை, நவீனமயமாக்கல், தன்னம்பிக்கையை ஊக்குவித்தல் ஆகிய நிகழ்வு ஏற்பட்டிருக்கு. தொழில்துறை கூட்டமைப்பு இந்திய அரசின் ரயில்வே அமைச்சகத்துடன் இணைஞ்சிருக்கு. ஓகேவா? அதுக்கப்புறம் இப்போதைக்கு ஃபியூச்சர் ரெடி ரயில்வேஸ் அப்படிங்கிற ஒரு எக்ஸிபிஷன் ஷோகேஷும் நடத்துகிறாங்க. அடுத்த கொஸ்டின், ஐம்பத்தாறு மலைத்தொடர்கள் ரெண்டு புள்ளி அறுநூத்தி பதினேழு மில்லியன் தியா தியாக்களை மண் விளக்குகள் ஏற்றி கின்னஸ் உலக சாதனை படைத்த நகரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து அயோத்தியா. ஓகேவா? அயோத்தி. எத்தனை இது? கிட்டத்தட்ட உத்தரப்பிரதேசில் கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு புள்ளி பதினா அறுநூத்தி பதினேழு மில்லியன் எர்த் லேம்ப்ஸை ஏற்றி. ஓகேவா? உத்தரப்பிரதேசம் தனது ஒன்பதாவது தீப உற்சவத்தில் ராம்கி பைடி உட்பட அயோத்தியில் ஐம்பத்தாறு மலைத்தொடர்களில் ரெண்டு புள்ளி அறுபத் அறுநூத்தி பதினேழு மில்லியன் மண் விளக்குகள் ஏற்றி கின்னஸ் சாதனை படைத்திருக்காங்க. சரயு நதிக்கரையில் ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தெட்டு வேத அறிஞர்கள் பிரம்மாண்டம்னு ஆரத்தி எடுத்தும் இதில் ஒலி எழுப்பியிருக்காங்க. அடுத்து சமீபத்தில் கோவர்தன் அஸ்ரானி என்ற பிரபல ஆளுமையர் எண்பத்தி நாலு வயதில் காலமானார். அவர் எந்த தொழிலோடு தொடர்புடையவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு ஆக்டர், நடிகர், இயக்குனர் மற்றும் திரைப்பட தயாரிப்பாளர். ஓகே, ஸோ இவர் கோவர்தன் அஸ்ரானி மூத்த இந்திய நடிகர், நகைச்சுவை நடிகர், இயக்குனர், திரைப்பட தயாரிப்பாளர். அது மட்டும் இல்லாமல் மிகவும் பிரபலமானவர். ஷோலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு என்ற கிளாசிக் திரைப்படத்தில் விசித்திரமான சிறை காவலர். ஓகேவா? ஸோ இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ நாளைக்கு அக்டோபர் இருபத்தி ரெண்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான கரண்ட் அஃபேர்ஸோட வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
CentumAPP. You dare to dream, we care to accomplish.